பிள்ளையாரை வணங்காம எந்த பூஜையுமே நம்மளால தொடங்க முடியாது. அக்ஷய திருதிக்கு காரிய சக்தி தரும் விநாயகரை பெரிய பூஜை அறையா இருந்தாலும் சின்ன பூஜை அறையா இருந்தாலும் இந்த மாதிரி முறையில் வழிபட்டு பாருங்க. உங்கள் தொடங்கும் காரியம் கண்டிப்பாக சக்சஸ் ஆகும். என்னோட வாழ்த்துக்கள். ஆன்டிக் ஃபினிஷிங்கில் பித்தளையில் கனமான ரொம்பவே அழகான காரிய சித்தி விநாயகர். ஒரு ஃபைபர் கற்பக விருட்சம் அரச மரத்தில் அவரை பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். மூஞ்செலி வாகனத்தை அழகான ஆன்டிக் ஃபினிஷிங் பித்தளையில் ஹெவி வெயிட்டில் ரெடி பண்ணியிருக்கோம். கணபதிக்கான ஸ்பெஷல் எந்திரத்தில் விநாயகரையும் அவருடைய வாகனத்தையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். கணபதி சங்கு என்ற அற்புதமான விநாயகர் மாதிரியே தோற்றமளிக்கும் இந்த சங்கு உங்களால் எங்கேயுமே வாங்க முடியாது. விநாயகர் சங்கையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். பித்தளை குபேரப்படியில் விநாயகருக்கு மிகவும் பிடித்த நம் குறைகளை எடுத்து சொல்லும் குன்றின் மணியை படி முழுதும் நிரப்பியிருக்கோம். நவரத்னங்கள் ஒரு சின்ன பாக்ஸ். சஞ்சீவி மூலிகை புல் குறிஞ்சான், கணபதி புல்லுன்னு சொல்லுவாங்க. மிக அபூர்வமான சஞ்சீவி புல் இது. இது ஒரு பேக்கெட். காஞ்சி சருகான புல் மேலே ஒரே ஒரு துளி தண்ணி விடுறோம். காஞ்சி சருகான புல் அதோட உயிர் துடிப்பை எப்படி வெளிக்காட்டுதுன்னு பாருங்க. பூஜை பணப்பெட்டி, பீரோ, கைப்பையில் வைப்பது பணப்பறவை தங்கு தடை இல்லாமல் கொடுக்கும் என்பது சித்தர்களின் வாக்கு. உங்ககிட்ட நிறைய பிள்ளையார் இருக்கலாம், பட் இந்த மாதிரி பிள்ளையாரை வாங்கி பிரதிஷ்டை பண்ணி பாருங்க. உங்களோட வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும் என்பது சித்தர்களின் வாக்கு. சஞ்சீவி என்பது மிக அபூர்வமான மூலிகை. கணபதி புல் கணபதியோடு சேரும்போது பலன் வேற லெவல்ல இருக்கும். நம்ம கிட்ட இருக்க ஒவ்வொரு காம்போவுமே சித்தர்களின் ஏட்டிலிருந்து இப்படி தான் பிரதிஷ்டை பண்ணணுங்கிற முறையில் கரெக்டான முறையில் கொடுத்துட்ருக்கோம். சங்கில் செய்த அழகான குங்கும டப்பா ஒன்றும் இந்த செட்டு கூட கிடைக்கும் உங்களுக்கு. விநாயகர் செட்டுன்னு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா இதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். அக்ஷய திருதிக்கு இந்த முறையில் விநாயகர் பிரதிஷ்டை பற்றி வாழ்வின் எல்லா வளங்களையும் பெறுங்கள்.